வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வீட்டு மனை லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டம் டு நாகர்கோவில் போகிற ரூட்டில் இரவிபுதூர்கடை ஜங்ஷன்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. 12 வீதி வழிப்பாதையோடு அமைஞ்சிருக்கு. டோட்டலாக Area பார்த்தீங்கன்னா 6 சென்ட் வருது. நல்ல ஒரு ஸ்கொயரான கண்டம். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். தண்ணி வளம் செழிப்பான Area. வீடு போடுறதுக்கு அருமையான லேண்டு. உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே bus stop, hospital, market, super market அப்படி எல்லா வித சௌகரியமும் கொண்ட அருமையான லேண்டு. 24 ஹவர்ஸும் உங்களுக்கு பஸ் சர்வீஸ் இருக்கும். நாகர்கோயிலுக்கும் மார்த்தாண்டத்துக்கும் எங்கே போனாலும் 24 ஹவர்ஸும் பஸ் சர்வீஸ் இருக்கும். உங்களுக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. பக்கத்துலேயே ஜங்ஷன் வந்துடலாம். ஜஸ்ட் நம்ம லேண்ட்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் ஜங்ஷனும் இருக்குது. இரவிபுதூர்கடை ஜங்ஷனும் இருக்குது. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 5,50,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது இரவிபுதூர்கடை ஏரியாவில் வீடு போடுறதுக்கு வீட்டு மனைகள் தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் follow பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.